Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பரம்பரை கணக்கு. எல்லா குடும்பத்துலேயுமே சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தான் இது. ஆனால் கணக்கு ரொம்ப முக்கியம்ல. அப்படி என்ன கணக்கை பற்றி தான் பேசுகிறாங்க கேட்போமா? பரம்பரை கணக்கு. என்னங்க, என்ன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு மாரடிக்கிறீங்க? முக்கியமான ஆஃபீஸ் வேலடி, டிஸ்டர்ப் பண்ணாத. லேப்டாப்பிலிருந்து முகம் திருப்பாமல் பதில் சொன்னான் ரமேஷ். ஆமாம், ஆஃபீஸில் இருக்கிறம்போது கதை பேசி கூத்தடிக்கிறது, இங்கே வீட்டில் வந்து ஆஃபீஸ் வேலை செய்ய வேண்டியது. அனாவசியமாக பேச்சு வேண்டாம். உனக்கு என்ன வேணும்? வீட்டை பற்றியும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா என்னன்னு கேட்குறேன். நான் எதில் அக்கறை எடுத்துக்கல சொல்லு? உங்கள் பிள்ளையாண்டான் 10th போயிருக்கான், தெரியுமோ இல்லையோ? இதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு பில்டப்பா? இங்கிலீஷ், தமிழ், சயின்ஸ், சோசியல், ஏன் ஹிந்தியில் கூட நிறைய மார்க் எடுத்திருக்கான். ஆனால் கணக்கில் மட்டும் 40க்கு மேலே வாங்கலை. சரி, பாஸ் மார்க் வாங்கியிருக்கான்ல, அது போதாதா? எப்படி போதும்? நாளைக்கே +1லையும் +2லையும் இந்த மாதிரி மார்க் எடுத்தா எந்த காலேஜில் சீட் தருவாங்க? சரி, என்ன பண்ணணுங்கிற? கணக்கு பாடத்துக்கு மட்டும் டியூஷன் வைங்க. மாதாந்திர செலவுக்கே மென்னிய பிடுங்கிறது. இந்த அழகுல டியூஷன் வேறையா? அதெல்லாம் கட்டுப்படியாகாது. இப்படி சொன்னால் எப்படி? பையனோட படிப்புக்காக ஏதாவது செலவை குறைச்சிப்போம். எதை குறைப்ப? வீட்டு வாடகையை குறைப்பியா? குறைச்ச உடனே நம்மளை காலி பண்ண சொல்லுவார் வீட்டுக்காரர். பால், அரிசி, ப்ரொஃபிஷன், கரண்ட் பில், இந்த செலவெல்லாம் குறைச்சிக்க முடியாது. காய்கறி விலை வேற நாளுக்கு நாள் விஷம் போல ஏறிக்கிட்டு இருக்கு. மாதா மாதம் எக்ஸ்ட்ரா பணம் தான் செலவாகுது. எதையும் குறைக்க முடியாது, தீர்த்து சொன்னான் ரமேஷ். மனசிருந்தா மார்க்கம் உண்டு. திட்டம் போட்டு செஞ்சா ஒரு தெளிவான வழி கிடைக்கும். அட கடவுளே என்று சலித்து கொண்டவன், சரி, உன் பிள்ளைக்கு நீயே கணக்கு டியூஷன் எடு. நானா? விளையாடுறீங்களா? நீங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. ஃப்ரீயாவா இருக்க? வீட்டு வேலையே மூச்சு திணறுது. இந்த அழகுல நான் எப்படிங்க பிள்ளைக்கு கணக்கு சொல்லித்தரது? சொன்னவள் பார்வையில் முறைப்பும் கோபமும் இருந்தது. நீதானே சொன்ன மனசு இருந்தா மார்க்கம் உண்டுன்னு. அதன்படி நடந்துக்கிட்டா செலவு எதையும் குறைக்காமல் இருக்கலாம். உன் பிள்ளையாண்டாலும் கணக்கில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்ல மார்க் எடுப்பான். என்ன சரியா? அப்போ பிள்ளையாண்டானுக்கு டியூஷன் வைக்க மாட்டீங்க? அதே நேரம் அவர்களின் மகன் அரவிந்த் அம்மாவின் வாக்குவாதத்தை கேட்டபடி அங்கு வந்தான். அம்மா, பாவம் அப்பா, இப்படி போட்டு டார்ச்சர் பண்றியே என கேட்டான். வாடா வா, என்ன அப்பாவுக்கு சப்போர்ட்டா என செல்லமாக கடிந்து கொண்ட அகல்யா, டேய், உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ இப்படியே கணக்கில் மார்க் எடுத்துக்கிட்டு இருந்தா உனக்கு எந்த காலேஜ்லையும் சீட் கிடையாது என்று எச்சரிக்கை செய்தாள். அட போமா, நான் மட்டுமா கணக்கில் வீக்கு? தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா இவங்கெல்லாம் கூட கணக்கில் வீக்குன்னு கேள்விப்பட்டேன். அவங்கெல்லாம் படித்து முடிச்சு கௌரவமாக வேலைக்கு போய் சம்பாதிக்கலையா? இது ஒரு பரம்பரை டிஃபெக்ட்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஆமாண்டா, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் பாரு பரம்பரையில் வர்ற. சரி, உன்னோட ஐடியா தான் என்ன?
உதட்டில் தன் இரு விரல்களை வைத்தபடி யோசனை செய்தவன், உன்னால முடியாதுங்கிற, அப்போ அப்பாவே சொல்லிக் கொடுக்கட்டும் என்றான். கலுக்கென்று சிரித்த அகல்யா, அரவிந்தா உனக்கு தெரியுமா, உங்க அப்பாவும் கணக்கில் வீக்கு, 3 தரம் கோட்டடிச்சு 4வது அட்டம்ப்ட்ல தான் பாஸ் பண்ணினார். அப்படியா, நல்லதா போச்சு. அப்பாவுக்கு 4 வருஷம் கணக்கு பாடம் படித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது ஒன்னே போதுமே, அதை வச்சு ஒப்பேத்திக்கிறேன் என கூலாக கூறிவிட்டு அரவிந்த் நைஸாக இடத்தை காலி செய்தான். அகல்யா தன் புருஷன் முகத்தை பார்த்தாள். அதில் வண்டி வண்டியாக அசடு வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் சொன்ன மாதிரி சுகர் பிபி மாதிரி இந்த பேரண்ட்ஸும் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்காங்களோ அந்த சப்ஜெக்டில் பசங்களும் வீக்காக இருப்பாங்களோ, இது கூட ஒரு பரம்பரை வியாதி போல். உங்கள் வீட்லேயும் அப்படி தானா? நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதே சப்ஜெக்டில் உங்கள் பசங்களும் வீக்காக இருக்காங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.